நான் ஈரல் கிடாக்கு வடிவா பேரா?
ஒரு ஃபேனே இருக்கு. என்னடா சமையல் எல்லாம் அங்க ஒரு குடும்பம் செய்து பார்க்கிறேன்.
அப்படியா?
கொஞ்சம் குளிக்க நிற்கிறான்.
குயிக்கா நிக்கிற பாத்தீங்களா?
ஏன்னா பசு வந்து இருந்து போல
பாக்குறாங்களுக்கு எவ்வளவு பசி.
சைஸும் சைஸு தான், ஆளை மாதிரி தான்.
ம் எப்படி ஒரு
ஆ
பாத்தீங்க,
இந்த பார்த்தா பாருங்க. இப்போ அங்கேருந்து
இந்த ஒரு மறக்க முடியாத நாள்.
நல்ல இடத்துல நல்ல சாப்பாடு ஒன்று கிடைக்கும்.
ஆ விறகு குறையில்லை, நிறைய விறகுகள் இருக்கு நாங்கள் நினைச்ச மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொசாயினி.
நான் ஜோவேல்.
நான் சொல்லக்கிறேன்,
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட வீட்டை தான் இன்றைக்கு நிற்கிறோம். ம்
வீட்டை தான் நிற்கிறோம். வீட்டை ஒன்று இன்றைக்கு எங்கே போக போகிறோம்? இன்றைக்கு பண்ண இடத்துக்கு வெளிக்கிட போகிறோம். எங்கே மணக்காட்டு பிரதேசம் கடற்கரை கிட்ட போய் நின்று, அதை விட இப்போ நாங்களே மூன்று பேர் தான் நின்று சொன்னு நிற்கிறோம்.
ஆ
என்ன எத்தனையோ ஃபேமிலிகளாக எல்லாம் நிற்கிறாங்க. ஆக்கள் என்ன ஃபேமிலியாக நிற்கிறாங்க.
நிற்கிறாங்களோ,
அவங்களெல்லாம் பார்க்க போறீர்கள். சந்தோஷமாக அவங்களோட நாங்கள் போயிட்டு அங்கே சமைச்சு சாப்பிட்றது மாத்திரமெல்லோ இன்னும் அங்கே எத்தனையோ நிகழ்வுகளெல்லாம் நடக்க கிடக்கு.
நிகழ்வுகளும் இருக்கும்.
எல்லாத்தையும் அப்படி என்று பார்ப்போம். என்ன?
நீங்களும் அதை பார்த்து ரசிக்கலாம்.
ஓ
நாங்கள் மூன்று பேர் தான் இதில் நிற்கிறோம். ஆனால் எங்களை சுற்றி ஒரு பெரிய பட்டாளம் ஒன்று இருக்கு.
ஓ,
பட்டாளம் ஒன்று இருக்கு. பா நீங்கள் அதை பார்ப்பீங்க.
ஓ
அங்கே நாங்கள் போய் நல்ல கேம் விளையாட்டுகள், நல்ல பாட்டுகள் அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய இருக்கும். அதை நாங்கள் செய்கிறதை நீங்களும் பார்க்கலாம்.
ம்
அதோட மணல் காடுன்னு சொல்லிக்குள்ளே வந்து நிறைய பேர் விரும்பி,
நீங்கள் போயிருக்கிறீங்களோ?
இல்லை, நானும்
நான் ஒரு நாளும் போயில்லை.
போயில்லை
போனேன்.
ஓ
போயில்லையா?
நீங்க போயிருக்கீங்களா?
ஓ, நான் போயிருக்கேன். நான் தெரியாது.
ஆள் நீங்கள் போகாத இடம் எந்த இடம் இருக்கு?
அதுதான் அதுதான்.
எல்லா இடமும் சுற்றி அடிச்சுட்டு வந்துட்டீங்க.
ம்
அப்போ மணல் காடுன்னு சொல்லிக்குள்ளே வந்து ஒரு உண்மையான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் அதுவும்.
ம்
ம்
மணல் காடுல ஒரு பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. அது பழைய ஒரு ஒல்லாந்தர் காலத்தில் கட்டின சர்ச்சும், மற்றது லவ்வர்ஸ் பார்க்குன்னு சொல்கிறேன். நம்ம லவ்வர்ஸ் பார்க்கும் அங்கே இருக்காமா. ஓகே, நாங்களும் போய் பார்க்கையில கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
அப்படி நாங்கள் இப்போ போவோம். அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். அப்போ நாங்கள்
அங்க போயிட்டே நம்ம பார்ப்போம் என்ன?
ஓ
ஓகே. ஓ, இப்பதான் வந்து நாங்க என்ன
ஓ மணக்காட்டுக்கு வந்துட்டோம். வந்து இப்போ அதில் இருந்து இந்த பிள்ளையெல்லாம் இப்போ தண்ணி பெறல், அந்த சமைக்கிற
வந்தாச்சு.
சாப்பாடு சாமான்
சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஓ, மற்ற வந்து நாங்க வந்து இன்றைக்கு வந்து சமைச்சு சாப்பிட போறோம்.
ஆமாம்,
அப்ப அதுக்குரிய சாமான் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓ கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
ம்
மற்றது அது என்ன டோல் எல்லாம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் போல.
ஓ, பின்ன
இன்றைக்கு நாங்க பாட்டு பாடுறது
இதை பாட போறீங்களே, பாட போறீங்களே.
அதான் எங்களுக்கு முக்கியம். ஓ
இந்தியன் பொழுது இங்கேதான்.
ஓ,
இன்றைக்கு
உங்க என்ன வாக்கலங்க பின்னுக்கு நிற்கிறீங்க, அவையே காட்டுங்க.
பின்னுக்கு இருக்கிற மேல எங்காட்டும் காரா ரெண்டு
பின்னுக்கு என்னென்னு சொன்னால் எல்லாம் தடப்படம் மட்டும் வேலை நடந்து கொண்டு இருக்கு.
பிறகு பொறிக்கணும்
ஓ விறகு முறிக்கினா நாங்கள் அடுப்பு ஒரு பக்கம்.
உங்க நல்ல ஒரு பிறகு என்ன பிறகு பொங்கல்
மாமா பிறகு முறிக்க மூங்கில் சவுக்கு
மூங்கு
சவுக்கு வந்து எல்லாம் இப்ப கல் எடுத்து கொண்டு நிற்கிறேன், கல் எடுத்து கொண்டு நிற்கிறேன்.
ஆனால் விறகு குறையில்லை, நிறைய விறகுகள் இருக்கு நாங்கள் நினைச்ச மாதிரி.
ஓ, இது என்ன என்ன சவுக்கங்காடு தானே.
ஓ, ரியானா விறவெல்லாம் பொறுக்கியால் வேலை செய்து கொண்டு இருக்கிற அம்மா அதில் நெருப்பு அணிக்கணும்
ம் ஓ, செய்யறேன் செய்யறேன். அம்மா அம்மா நெருப்பு அடிக்கிற அங்கால உங்கள் சமைக்கிற வர்ற பாட்டை பாருங்க, தாரணியக்கா வர்ற பாட்டை
அடுப்பு. ஓ,
அவ தான் அந்த மெயினா அந்த அடுப்பை வந்து பேருக்கு ரெடி
பாருங்க.
பின்ன என்ன சமைக்கணும் இல்ல வடிவா?
பண்ற.
அதோட அங்கே சும்மா கேஸில் டிக்கெட் நெருப்பு வந்துரும். ஆனால் இங்கே
அடுப்புல கொண்டு விட்டுட்டீங்க.
மட்டன் எடுத்தீரா?
ஓ ஓ நான் முறை வைப்பேன் என்ன?
அந்த ஒரு பழக்கம் ஒன்று எனக்கு எப்பயும் இருக்கு. எனக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு. இங்க கண்டாலும் மரங்களை கண்டா விட மாட்டேன். கொண்டு போய்
இதை கொண்டு நடப்போறீங்க.
கண்டி வீட்டோட நடுவோம்.
வீட்டில் வளர்ப்போம்.
ஆனால் உண்மையில் ராயனுக்கு இந்த மரங்கள் வளர்க்குறேன்னு சொன்னால் உண்மையில ஒரு விருப்பம் என்ன?
எனக்கு நல்ல ஒரு விருப்பம் உண்டு. எங்க கண்டாலும் ஒரு வித்தியாசமான மரம் கண்டா நிச்சயமா நான் அதை எடுத்தே தீருவேன். எங்க கண்டாலும் வேண்டு வேண்டதோ சரி அல்லது போனா கண்டால் எனக்கு ஒரு கூடியான ஒரு விருப்பம் ஒன்று இருக்கு. இதுல
அப்போ பொறுங்க, இப்போ நீங்கள் தான் முறிச்சு வச்சிருக்கிறீங்க, இதை கொண்டு போய் வச்சா வருமாண்டோ?
இதுல நஞ்ச பார்க்க போனா நீங்க வேறெல்லாம் ஓடி இருக்குது.
ஆ,
ஆனபடியா வச்சு பார்ப்போம்.
நம்பிக்கை தானே வாழ்க்கை என்ன?
நம்பிக்கைதான் வாழ்க்கை.
ஆ, இங்கே ஆளை பாருங்க, இங்கே ஆள் விறகு எடுத்து கொண்டு வர ஆள்.
கொடுக்குற ஆளை பாருங்க.
ஆ, ஆள் யோசிக்குது என்ன கிட்ட வந்து எடுக்கிறாங்களா அப்படி என்று. ஆளும் தேடி விறகு எடுத்து கொண்டு வாரார்.
ஓ ஓ
அப்போ
ம்
அங்க ஜெரோமிய பாருங்க.
நாங்கள் இனி
ஜெரோமியும்
ம் ஓ,
ஐயோ அப்போ இனி நாங்கள் இதை அடுப்பெல்லாம் மூட்டை மூட்டியெல்லாம் பிள்ளைகளை காட்டுவோம்.
காட்டுவோமோ? ஓ சரி.
ஆமாம். இங்கே பார்த்தா பாருங்க, இப்போ அங்கேருந்து தண்ணிகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு கலக்கினி என்ன.
காய்ச்சி போனோம்.
அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரில் தண்ணி கொண்டு வந்தோம். நாங்கள் இந்தியாவில் தண்ணி ரெண்டு பேரில் தண்ணி, மற்றது இந்தியாவில் இறைச்சி வேண்டி கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்த சாமானெல்லாம் அப்படியே இதுக்குள்ள வச்சுருக்கோம்.
ஓ,
இவ்விடத்துக்கிட்ட விறகு ஒரு மாதிரி தேடி கிடி சேவ் பண்ணிட்டோம்.
ம்.
விறவெல்லாம் தேடி எடுத்துட்டோம்.
அப்போ அடுப்பு மூட்டை போயிடும்.
ஓ,
மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் நாங்க மண்ணெண்ணையும் கொண்டு வந்து நாங்கள்.
நெருப்பட்டியெல்லாம் கொண்டு வந்து நீங்களோ?
ஓ பின்ன
எல்லாம் கொண்டுதான் வந்த நாங்க தெரியுமா?
இரவு இரவு நித்திரையில பிள்ளையில என்னென்ன வேணும்
காணும் தானே உயரம் என்ன?
இரவு இரவா நித்திர போகாமலுக்கு ஒரு ஒரு சாமானாக யோசிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்களா?
என்ன
அதோட நாங்க வந்து இன்றைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் அப்படி வாரம் எல்லாருமே.
ஒரு நாளும் வரையில
ஒரு நாளும் வரே இல்ல.
பகுடி என்னென்றால்
அப்ப
பகுடி என்னென்றால் ஆக நெறிபடியை விட்டுட்டு வந்தது.
விட்டுட்டு வந்துட்டு நம்ம
கடைசியா நான் தான் சொல்லி போய் இடையில எடுத்துக்கொண்டு வந்தது.
வேறங்க
இதற்கு என்னன்னு சொன்னால் அந்த கேஸில் சமைச்சு பழக்கம்.
முக்கியமான சாமான்,
அதுதான்.
அதுதானே
அப்ப எல்லா சாமானையும் எடுத்துக்கொண்டு நெருப்படியை விட்டுட்டு வந்தது.
ம்
அது அதுதான் அதுதான்
ஒரு நெருப்பட்டி இல்லாமலுக்கு இவ்விடத்துக்கிட்ட வேண்டாமே இல்லை. அது முதல்
இங்கே வேண்டாம் இல்லை, உள்ள பரவாயில்லை, அப்படியே மூடி கொண்டு போக வேண்டியதான்.
அவட இவ்வளவு கொண்டு வந்து பலன் இல்ல தானே. ஆ ம்
நெருப்பா ரெண்டு மூணு பேர் இருக்கிறபடியா ஒரு சின்ன நெருப்பு வேற.
ஓ,
இங்கே அவிஷா நிற்கிறா, எங்களோட தங்கச்சி. என்ன மாதிரி எப்படி இந்த இடத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்கா?
மிச்சம் நல்ல சந்தோஷமா.
ஆ எப்பயாச்சும் வந்திருக்கீங்களா இந்த இடத்துக்கு?
இல்ல, இங்க வந்தது இல்ல, இப்பதான் முதல் முதலா வந்திருக்கோம்.
வாரத்துக்கு சான்ஸ் இருக்காது தானே? ஜேம்ஸ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ஓ, நாங்களும் இப்போ முதல் தடவையா வாரம்.
ம்
ஏற்கனவே நாங்கள் பொடிகள் செட்டாக வரைக்கும் வந்து போனது, இப்போ தான் நாங்கள் எங்களோட ஃபேமிலி இதாக வந்திருக்கோம். நாங்கள்
படியல் செட்டாக வரைக்குள்ள கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வருமே.
அது ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கலாம்.
ஆ
சரி சங்கு.
அப்ப இவன் இந்த கணக்கை யோசிச்சு
ஓ, அவன் பயங்கர
அது மரம் விழா போன்னு சொல்லி ஆள் பிடிச்சிருக்கா போல.
ஓ, நேரத்துக்கு பசி வந்துட்டு போல தெரியும்.
லைட்டா பசிக்குதா?
காலமே சாப்பிட்டு
தாங்க மாட்டா.
ஆ
காலமே சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க போல.
இங்க இங்க வாரத்துக்கு சந்தோஷத்தினால சாப்பிடுது.
சந்தோஷத்தால சாப்பிட இல்லை. அப்போ சுரே அஞ்சல வந்த மாதிரி சான்ஸ் இல்லை.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
உண்மைதான். பக்கத்தில் இருக்கிற நாங்களே இஞ்சால வர இல்லை. இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அப்போ உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்காது தானே? சரி, அப்போ நாங்கள் கல் இந்த அடுப்பை மூட்டுறக்குரிய எல்லா ஒழுங்கும் செய்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு சமைக்கிறதா மேலே ஓகே சமைக்க என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போமா? சரி, இறைச்சி அம்மா போட்டு கொண்டிருக்கிறேன். இறைச்சி கழுவ போறேன்.
அம்மா இந்தாங்க வெங்காயம் எப்படிங்க கத்தி எடுத்துருங்க.
ஆ, இறைச்சியெல்லாம் கழுவி தானே கொண்டு வந்தது தானே?
இவங்க எல்லாம் விளையாடுறாங்களா?
இந்த ஆக்களுக்கு இவியலுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். இவிய ஜெரோமீனை சமைக்கிறீங்களா நீங்களும்? ஆ, இந்தியாவில் சின்ன இவியலும் சமைச்சு கொண்டிருக்கிற மாக்கள். ரிகானா, ஆ மண்ணண்டாலே ரிகானாக்கு காணும் இறங்கி விளையாடுறதுக்கு. ஆ வீட்டையே மண்ணுக்கான் இருந்து விளையாடுறது, அதுக்கு மிஞ்சி ஆளை கொண்டுட்டோம்.
தம்பி ஜேம்ஸ், இதை விரிச்சு விட்டால மரக்கறி வெட்டுறது பரப்பல கொண்டு வா.
ஜெரோமி
இல்லை இல்லை இல்லை.
ஹாய் ஜெரிஸ், ஜெரிஸ் இந்தா ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்.
அப்ப கேரட் எல்லாம்
ஆ அச்சா உள்ள. சரி, இஞ்சால நாங்கள் எங்களுக்கு இருக்கிறக்குரிய ஒரு இடம் ஒன்றை நாங்கள் செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கால இங்கால நாங்கள் அப்படியே மரக்கறியில் வெட்டுறதுக்குரிய இருக்கோம். இதில் ஃபுல்லாகவே நாங்கள் மரக்கறி இன்றைக்கு என்ன மரக்கறி கொண்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் லீக்ஸ் வேண்டி கொண்டு வந்த நாங்கள், மற்றது கேரட், கத்த தக்காளி,
தக்காளி பழம், மற்ற கேரட்டு, லீக்ஸு, கருவேப்பிலை,
வெங்காயம்,
வெங்காயம்.
ஆனால் தேவையானது எல்லாமே வேண்டி கொண்டு வந்துட்டோம். என்ன பக்கத்தில் வேண்டாமே இல்லாதல்லோ.
கடையும் இல்லையில பக்கத்துல. அப்ப எல்லாம் வேண்டி கொண்டு வந்தா தானே நல்லா.
ஆனால் உண்மையில்
என்ன சமைக்க போறோமாக்கா?
இன்றைக்கோ
கோழி புக்க
தெரிஞ்சு கொண்டு நைட்டா கேட்கறது என்ன இருக்கா?
ஏனண்டா விரும்ப விரும்ப சமைச்சு சாப்பிட்றதுக்கு டைம் காணாது.
டைம் காணாது. அப்ப எல்லாம் உண்டாவே ஒரே சமையலா சமைக்கிறேன்.
அப்ப இதண்டா எல்லாமே ஒண்டா போட்டு ஒரே சமையலா இருக்குமன்றக்காண்டி சுவத்துக்காண்டி இன்னைக்கு அந்த ஒரு சமையல் செய்ய போறோம். என்ன?
செய்ய போறோம். ஆமா ஆமா.
ம்
ஆனால்
ம்
ஆ
நல்லா சமைப்பினோம்
அம்மா உண்டைக்கு வந்திருக்கேன் சமையல் இல்லை.
அதுதானே
இந்த கேரட் சீ சீக்கிரம் வேகத்தை பார்த்தீங்க எப்படி நெருப்பாக நிற்கணும்னு சொல்லி.
வேலை லேஸ்ல பிடிக்கல அதுதானே. இதான் சந்தர்ப்பம் எங்களுக்கு வேலை பிடிச்சு கொண்டதுக்கு
ஆ இதான் சந்தர்ப்பம்.
அதோட அம்மா இப்போ தான் முத முதல்ல இங்கே வாரீங்க போல என்ன?
ஓ, நான் முதல் முதல்ல அண்டைக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆனால் பொறுங்க வாரேன். இப்போ நீங்கள் இங்கே இருந்தபடியே இங்கே வரையிலையே ஒரு நாளும்.
வர இல்லை, ஒரு நாளும் வர இல்லை, வரவே இல்லை.
ஆ
இங்கே
பருத்துற பக்கம் வர இல்லை என்ன?
ஓ ஒரு திறமை வந்தது
கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் இங்கால வரவே இல்லை.
அப்போ இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு எவ்வளோதான் ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் கொண்டாலும் நாங்கள் இங்கே வரணும்னு சொல்லி இவ்வளோ கட்டாயப்படுத்தி தான் வந்திருக்கிறீங்க.
கட்டாயப்படுத்தி தான் இங்கே வந்தது.
வந்ததா?
ஓ,
ஆனால் உண்மையில் இப்படி வந்து நிற்கக்குள்ள எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே. ஆ
ஆமாம்.
ஆ
சரி, அப்போ கரெக்டாக வெட்டுங்க பார்ப்போம். இனி அடுத்து என்ன செய்ய போகிறோம்டா. ரொசானி எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்ல இல்ல ஒன்றும் செய்யல. அடுத்த பாப்போம்.
செய்யக்க பாப்போம் என்ன சமைக்கிறோம் என்ன.
நான் கொஞ்சம் வெயில் சாய இடத்தை மாற்றுவோம்.
இங்கால நாங்கள் இருக்கிறக்குரிய இடங்களை செட் பண்ணியாச்சு. ஏன்னா வெயிலாக இருக்கும்.
ஓ இல்லை இருக்கலாம் நோம்ல. இங்கே ஒரு சமையல் நடக்குது.
அது என்ன சுரையா சாப்பாடோ பசியோ? பசி வந்துட்டு போல
புள்ளையில கொஞ்சம் சாட்டி நாமளும் கொஞ்சம் சாப்பிடுறோம்.
பிள்ளைகளை சாட்டி அடி நடக்குது போல.
அடுப்பு வந்து மூட்டா போடுறோம். அப்ப அக்கா வந்து முதலாவது மண்ணெண்ணெய் ஊத்துறேன்.
அடுப்பு மூட்டுறதுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா இங்கால நாங்கள் அது மண்ணெண்ணெய் கொண்டு நாங்கள். அப்போ ரொசானி அப்படியே நெருப்பட்டி கொளுத்த போகுது.
முக்கியமான நெருப்படி கிடந்து நாங்க
ஆனால் லேசான வேலை செய்கிற வாத்தியாலும் ம்
அப்படி இப்போ
ஆனால் கன நாள் இப்படி ஒரு அடுப்பு மூட்டி ஆ
ம்
அதுதான் பின்ன
காணும் காணும் காணும்.
அது பிடிச்சிடும் பிடிச்சிடும்.
நிறைய நாளுக்கு பிறகு இப்படி ஒரு அடுப்பு ஒன்று நாங்கள் மூட்டுறோம். என்ன?
உண்மைதான் கேஸ்ல எல்லாம் செய்யறது.
ஆமாம், இன்றைக்கு எல்லாம் மண்ணில் சமைக்கிற மாதிரி என்ன?
ம்
ம் அது பெரிய நல்லா அதோட என்னண்டா எல்லாம் காஞ்ச பிறகு எல்லானே கண்டுபிடிச்சிடும்.
அடுப்பு மூட்டி அடுப்பு நல்லா எரியுது.
நாங்க இப்ப எண்ணெய விடுறேன்னா
என்ன ஊத்துறதுக்கு ஒரு ஆள் தான் மனமா விட்டு தள்ளுறா.
ஓ, மனமாக ஊற்றுவேன்.
என்ன ஊற்றுண்டா ஒரு தனி கலை அவளுக்கு.
ம்
ஆனால் உப்பு சீனி போட மாட்டேன்.
ஓ, உப்புகள் சீனியல் போட மாட்டா, எண்ணெயை மாத்திரம் நல்லா விட்டு.
ம் என்ன
அன்றைக்கு ஒரு ஆள் என்ன கேட்டு, என்ன கேட்டு ஒரு வேளை இப்படி பொரிச்சு சாப்பிட்டோன்னீங்க வை கொலஸ்ட்ரால் உண்டு இல்லையோ உண்டு. நான் சொன்னால் பரவாயில்லை, இதுக்காக சாப்பிட வேண்டியதான். உங்களை பார்த்து என்ன செய்யறான்.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முதலாவது வெங்காயம் என்ன, அது
வெங்காயம் வெங்காயம்.
என் பார்க்க எப்படி தெரியுது?
வெங்காயம் மாதிரி தானே இருக்குது. ரெண்டாலும் நாங்கள் சொல்லணுமல்லோ.
ஆமாம்,
ம்
அது என்ன ஆட்ட ஆடுறான் கரண்டியால
ம்
நெருப்பு பற்றி பாரு என்ன.
அதுதான்
இதோட என்ன முகமும் கருக்க போது அந்நியமா
ஓ ஆனால் ஆளு கவலை கிடக்கு பார்த்தீங்களா, முகம் கறக்கு போயிருக்காங்க.
அதுதான் அதுக்குள்ளே வந்த போத்துண்ட கவனமும் வருது.
வருது வருது.
ம்
இப்படியே பொரிஞ்சு கொண்டு கேட்க நாங்கள் கருவேப்பிள்ளையும் போடுவோமா?
ஆ
கருவேப்பிலை, ரம்பை, இந்த பச்சை மிளகாயை பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் ரெண்டா வெட்டையில இங்க பாருங்க இப்படி கீறி வச்சிருக்கிறோம்.
முழுசா அப்படி
என்ன சொன்னா சேர்ந்து வதங்கி எல்லாம் அவியணும் எல்லாம். அதுக்காக நாங்கள் ரெண்டா வெட்டாமல் எனக்கு முதலே அதையும் போடுறோம்னா இதெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும் பார்ப்போம். சொன்னால் ரம்பை, கருவேப்பமிளை, மற்ற பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் இங்கே பாருங்க நல்லா வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த இஞ்சியும் உள்ளியையும் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்
இங்கே பாருங்க மிக்சியில் அரைச்சி இதையும் நாங்கள் அதுக்கு போட போகிறோம். சரியா? போட்டு வதக்க போகிறோம்.
அப்போடே கொண்டு வந்தாச்சு என்ன
ஓமோ இப்படியே பாருங்க நல்லா இஞ்சி உள்ளி எல்லாம் வதங்கி கொண்டிருக்கேங்க. இங்க பாருங்க இப்படியே நான் என்ன செய்வேன், வெட்டி வச்சு தக்காளி பழம் போடுறேன். அரை கிலோ தக்காளி பழமா?
அடுப்பை குறைக்க தேவையில்லையோ?
இல்லை இல்லை இல்லை,
குறைக்கிறக்கு என்ன கேஸ?
ஆ
குறைக்க தேவையில்லைன்னா அப்படி குறைக்கணும்னா அப்படி பிறகு எடுத்து விட்டா குறைஞ்சிடும்.
சைலண்டாக நிற்கிறீங்க இஞ்சால எல்லாம். அட சமையலை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களே.
பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்
ஆ பிரச்சனை இல்லை.
ஆனால் ஒரு ஆள் தான் சமைக்குதான், நான் சுற்றி வேறு ஆக்கலை, சமையலை பார்த்து கொண்டு இருக்கணும்.
இன்றைக்கு சனம் கூட என்ன
ஓ
ம்
உப்பா?
ஓ தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து செய்வோமா, பார்த்து போடுவோம். இப்போ பாருங்க எல்லாமே
ஆனால் இயற்கை காற்றுல இப்படி வச்சு சமைக்கக்குள்ள நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கு.
ஆ
நல்லா தான் இருக்கு என்ன.
இப்படியே வதங்கி கொண்டு கேட்க நாங்கள் என்ன செய்வோம், கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்ப்போம். என்ன இங்கே பாருங்க
சரிங்களா? கேரட் இல்லை, கேரட் இல்லை.
இப்படியே கேட்க நாங்கள் வெட்டி வச்சிருக்க கேரட்டும் லீக்கையும் ஒருக்கா சேர்க்க போகிறோம்.
எல்லாம் சத்தான சாப்பாடு தானே?
ஆமாம்.
இப்ப சத்து குத்துறே இல்ல.
நாட்கள் அப்படி இருக்கிறோம், பார்க்க தெரியலையே.
ஓ,
அது சொல்ல தேவையில்ல, பார்த்தாலே தெரியும்.
நீங்க சத்தான சாப்பாடு சாப்பிட்டு தான் இந்த காக்கள் இன்றைக்கு இவ்வளோ கேவலமாக இருக்கிறேன்.
இவங்கள சாப்பாடெல்லாம் சத்தான
ஆ, அதுவும் இப்போ இந்த வீடியோ தொடங்கினா போல ஆக கேவலமாக வந்துட்டு.
ம், என்ன கவலம்
என்ன சாப்பாடு, ஒரே என்ன சாப்பாடு.
எண்ணெய் சாப்பாடு உடம்புக்கு நல்லா தான் இருக்கும்.
அதுதான்.
அதோட எண்ணெய் சாப்பாடு இல்லாமல் சாப்பிடல. அதே முதல் ஆ வார விளைவுகளை பிறகு பார்க்கலாம்.
கட்டாயம்.
ஆனால் வாய்க்கல்ல ருசி வேணும்.
அதே அதையா அது அதான கேட்குறாங்களே என்னன்னு சொன்னால், இது இப்படியெல்லாம் சாப்பிடுதோ அது போய் என்ன கொலஸ்ட்ரால் உண்டு வெளியே உண்டு
சரி, அந்த புறா எடுத்துங்க.
அப்படியா?
அந்த குருவால் என்ன கேட்டது. நான் சொன்னால் இருந்தாலும் பரவாயில்லை, சமைச்சு சாப்பிட வேண்டியதான். இதுக்கு மட்டும் என்னத்தை கண்டேன்.
அதுதானே.
ம்,
ஆ
இன்னைக்கு மட்டும் கொலஸ்ட்ரால் வராதுன்னு சொல்லுங்க.
ஆனால் உண்மையில் நாங்கள் எண்ணெய் பாவிக்கிறது கூடத்தான்.
கூட
அதோட எண்ணெயில் பாவிச்சா தானே நல்லா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
டேஸ்டா வரும் பின்ன.
ம் காணத்தில் விடுங்க எண்ணெயிலே இப்போ.
இப்படியே நாங்கள் பண்ணி கொண்டு கேட்க அந்த ரச்சியை மறுக்கா சேர்ப்போம்.
ஆ,
ம்
வெட்டி வச்சுக்க ரச்சி இருக்காத்தாங்க.
உச்சியை கொண்டாண்ட மாதிரி ஒரு ஆள்,
உதவி வந்து இன்னும் கூட.
ஆ
உப்பை கொண்டாண்ட மாதிரி ஒரு ஆள், மஞ்சளை கொண்டாண்ட ஒரு ஆள்.
ம், இல்லாட்டி நான் ஒரு ஆள் இல்லை நிக்கிறேன், நான் தனியா.
ஓ, ஆனால் உண்மை
இன்னைக்கு வந்து
நல்லா
அது
உதவியாக கூட்டிட்டு
பழக்கு
உண்மை.
இன்றைக்கு உதவியாக்களை பார்த்தீங்களோ எனக்கு.
அங்கே தான்
இன்றைக்கு பன்னெண்டு பேர் உதவியாக்கள்.
ஆமாலே அதுதான்.
இப்ப நீங்க எத்தனை கிலோ ரச்சின்னு பாக்குறீங்க? இதை மூன்று கிலோ ரச்சி நான் போட்டிருக்கேன் பாருங்க.
மூன்று கிலோ அரிசியும் வந்து மூன்று கிலோ போட போறோம் என்ன?
ஓ ஓ ஓ
அப்ப மூன்று கிலோ இறைச்சி சரிக்கு சரி போடுறோம்.
அப்போ எல்லாம் சரிக்கு சரி போடுறீங்களா?
உஷான் ஈரல் கிடாக்கு வடிவா பேரா? ஆ
யாருக்கு போகுதுண்டா?
அது
அந்த அதிர்ஷ்டசாலியை தான் யாருன்னு கண்டுபிடிக்கணும் சாப்பிட்டேன்.
ஆனால் ஆனால் கூடுதலாக ஈரல் ஒருத்தட்ட கோப்பைக்கும் வராது.
அது அக்கா எடுத்துருவா.
ஆ
எங்க போனாலும் ஒரு குறிக்கோளாக நிக்கிறீங்களே என்ன?
ஆனால் வேற உண்டு ஆள் இப்போ கிண்டேக்களே வந்தான் கண்.
அது என்ன சொல்லுங்க, அவ கஷ்டப்படுக்க அந்த இரண்டாவது நாள் அவ கொடுக்கணும்.
ஓ ஏன்னு சத்து காணாம மெலிஞ்சு
ஆ அது கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அதுதான்.
கொண்டில்ல போறேன்.
ஓ அதுதான்.
அப்ப சாப்பிடத்தானே வேணும்.
பார்க்க தெரியுது நல்லா.
கொஞ்ச நாள் காய்ச்சலால உடம்பு.
ஓ அதுதான்.
பாத்தீங்களே மாமி தான் அதை குடிச்சு கவலைப்படுறான். பாத்தீங்களா உள்ள காய்ச்சல் இருந்ததுன்னு சொல்லி. இப்ப என்ன செய்ய மாட்டோம், இந்த தயிர் இருக்குல்ல, இந்த தயிரையும் சேர்த்து பிரட்டுவோமா?
தயிர் போடப்படுது எனக்கா
ம் ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் குளிக்க நிற்கிறான்.
ம்
குயிக்கா நிக்கிறா பாத்தீங்களா? அதை பாக்குறாங்களுக்கு எவ்வளவு அங்க பசி
ஏதோ பசி வந்துடுது போல.
பசி வந்துட்டு
அதுதான்.
பசி நேரம் கொஞ்சம் வராதா, அப்போ அவசரமாக்கின்றான்.
ஆ வேகம் கூடுது, வேகங்களும் கூடுது.
அடுப்பையும் கவனிங்க.
அடுப்பு இருக்குதான் ரொசாயனி நிக்குது பக்கத்துல.
ஓ
ரொசாயன் லேஸ்ல வேற அது வெக்கப்படுமன் முகத்துல ஆள் எட்டி தங்க காடு கொடுக்குது. அடுப்பு அங்க இருக்கு, ஆள் எங்க
ஓ
இல்ல
நிக்குதுன்னு இருக்கா.
ஆனால் காணா
இல்ல, நான் கிட்டத்துல வந்து முடிய முடிய தள்ளி விடுறேன்.
சரி இல்ல இல்ல பச்சை போய் ஆள் எங்க நிக்குதுன்னு பாத்தீங்களா? ஆள் சரியான கவனம் தெரியுமா?
மோன் கருத்து போயிருமெல்ல.
ஓ
தாரணியக்கார சமையலுக்கு இங்க ஒரு ஆள் வெயிட். இங்க பாருங்க ஆளு, இங்க ஒரு ஆள்.
ஆ
பசி வந்துட்டா ஜெரீஷ்?
பசி வந்துட்டா சொல்லுங்க.
ஜெரீஷ் என்ன
சொதி தரவா?
இந்த சிக்கன் சிக்கன் கொஞ்சம்
இப்படி நல்லா அவியட்டுமா?
காரம்
ஆனால் ஒரு ஒரு இறைச்சி நல்லா பெரிய துண்டாக தான் பட்டி இருக்கிறீங்களா?
பின்ன என்ன சொல்றீங்க? இங்க பாருங்க.
சைஸு சைஸு தான், ஆளை மாதிரி தான்.
ம் எப்படி ஒரு
ஆ
பாத்தீங்க, எப்படி ஒரு சொல்ல சொல்லி விட்டுட்டீங்க.
அதுதானே.
அவரோட மனசு அப்படித்தானே, மனசுக்கு ஏற்ற மாதிரி பெரிய மனசு மாதிரி பெரிய பீஸா போட்டிருக்கு.
ஓ, மனசுக்கு ஏத்த மாதிரி தான் போகும்.
ம்
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்கு. இந்த கட்டத்துல நான் என்ன செய்யணும், தேங்காய் பாலை விடுறேன்னா.
அது அதை காட்டு. ம்
ம் இது என்ன தேவை களவான?
ஓ தூள்
காணு காணு கணக்காக்குறேன்.
அரடப்பா தூளை கொட்டிட்டாவா? ஆ
உரைப்பால இருக்கணும்.
டீ ஆ ஒரு காட்டு.
சரி, அப்படி இருந்தா ஒரு இருக்கத்தானே வேணும்.
உரைப்பா இருக்கணுமா?
ம்
உரைப்பா இருக்கணும், இல்லை ஒரு கிளறா இருக்கணும்.
ம்
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, நல்லா வடிவா கொதிச்சு வச்சியெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க.
அவிஞ்சு கொடுத்து தானே?
ஓ ஓ இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த கோழி சூப் எடுத்து வச்சுக்கேன் பாருங்க. எட்டு கட்டி இந்த சூப் கட்டி எவ்வளோத்தையும் இதுக்கா போட போறோம்னா சேர்ந்து கரையட்டும். இதோட நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா கொஞ்சம் ரச்சி சரக்கையும் சேர்க்க போறோம்.
நல்ல வடிவா தூளாக்குறா எனக்கு ரஞ்சனுக்கு.
ஆ நீங்கெல்லாம் நடிச்சிருக்கிறீங்க போலடாக்கா.
அதான்.
அப்ப என்னென்ன மிளகாய் எல்லாம் போட்டு சேர்த்து நீங்களோ?
ஓ மிளகு ஏலக்காய் எல்லாம் போட்டு தான் திரிச்சு வச்சிருக்குது.
ஆ ஆ சரியா
ம்
ஆனால்
குரல் கொடுக்குறீங்களே என்ன? ஏண்டா இந்த கதை இதுக்கு விரட்டுக்குமே என்றுதான்.
அதுதான்.
சரி போடுங்க. அதை
ஆனால் நான் சொன்னான் தானே, கல்லண்டாலும் இடிக்கக்கூடிய ஆக்கலண்டு.
ஒரு பக்கெட்டு
ஓ
ஆ
அப்படியே கொடியா சொல்ல
ஆ ஒரு பக்கெட்
இப்படியே நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. அரிசியை கழுவி ஊற விட்டு இருக்கிறோம். இப்ப இதை தூக்கி நாங்க இதுக்க போட போறோம். சரியா? எல்லாம் சேர்த்துட்டோம். இங்க பாருங்க,
நீ அவியணும் இவ்வளவு அரிசி.
இது ரெண்டு வெறுத்துட்டு இங்க பாத்தீங்கன்னா அரிசி எல்லாம் போட்டுட்டோம்.
ம்
இதெல்லாம் சேர்ந்து அவிஞ்சு வரைக்க பார்ப்போமா. சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
வாவ்,
இங்க பாருங்க, பஜ்ஜிகள் எல்லாம் பாருங்க கரையாமல்.
நல்லா அவிஞ்சிட்டேண்ணே.
ம்
ம் நல்லா பெரிய பெரிய இறைச்சியை தானே போட்டேன் நாங்கள்.
ம் சோறெல்லாம் நல்லா வடிவா அவிஞ்சு நல்ல ஒரு இதாக இருக்குன்னு.
ம் சரி, அப்போ என்ன சாப்பிடுவோம் மினி?
ஓ இனி நாங்கள் சாப்பிடுவோம். மாமா
ம் சரி, எங்கட சாப்பாடு ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பாடு போடப்படுது எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் போர் போடுங்க சாப்பிடறதுக்கு.
ஒரு ஒரு கோப்பையிலையும் ரெண்டு மூணு இறைச்சி துண்டு இருக்கு.
ஆளுக்கு இதெல்லாம் கண்ணு என்னத்தை வச்சு
ஓ ஆ
ஈரலா இருக்கு போதுன்னு பாக்க இல்ல.
நல்ல ரச்சி தான் இருக்கு.
ஆனா இப்ப வரும்ல இப்ப நாங்கள் வந்து இப்ப இவ சமைக்க சொல்லிட்டு போந்தாங்களே பங்கால.
என்னண்டு ஓ
ஈரல் எடுத்து ஒழிச்சா வந்து என்ன நடந்திருக்கும் பாப்போம்.
நடந்திருக்கும்
ஆனா இப்ப சாப்பிடாத தெரியும் யாரும் ஒரு நாளைக்கு வருமே என்ன பாப்போம்.
பாப்போம். ஆறுனாலும் ஒரு ஆளுக்கு வருதா இல்லாட்டி வராமல்
வந்தா ஒரு நேரம் பெய்யாம கூட ஈரல் வந்துருந்தேன்னு சொல்லுவோம்.
ஓ
அதான் உண்மை.
சரி பாத்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு வந்து ரெடி ஆயிட்டேன் பாருங்க. எல்லா கையில என்னென்ன இருக்குண்டு
என்னென்ன இருக்குன்னு பாருங்க கையில.
வெங்காய சம்பல் பிரியாணி என்ன.
ஆனா ஆட்கள் பொறுமை இல்லாமல் அங்கால ரெண்டு பேரும் சாப்பிட்டு
டைம் டைம் நல்லா கடந்துட்டு தானே அப்போ ஆக்களுக்கு பசியும்
கொஞ்சம் பசியாகவும் போச்சு.
பசியா போச்சு தானே.
அது சாப்பிட்டு ஆக்களையும் கேளுங்க இருக்கா எப்படி இருக்காங்க.
எங்களை மாமாக்கள் சாப்பிடணும் கேட்டுட்டு வாங்கோ என்ன மாதிரி நாங்களும் ஒருக்கா சாப்பிட்டுட்டு சொல்றோம்.
சரியான பசி போல.
சாப்பிடுவோமா?
சரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அப்பா ஆ பசியோ?
இப்போ பசி தான், சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சாப்பாடு? ஆ
நல்ல இடத்துல நல்ல சாப்பாடு ஒன்று கிடைச்சிருக்கு.
ஆனால் உண்மையில இப்படியான ஒரு சாப்பாடு இந்த இடத்துல வச்சு சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கு. என்ன இயற்கை காற்று காற்று ஒரு பக்கம், மற்றது வெக்கையும் இல்லை. ஆ அவ எப்படி ஒரு சான்ஸ் எங்களுக்கு கிடைச்ச பெரிய சந்த சந்தர்ப்பம் தானே என்ன?
எங்களுக்கு கிடைச்சது.
ம் சரியா. அப்போ இந்தியாவில் ஜெரிஸ் நல்லா நித்திர ஆள் அப்போதான் நித்திரா போயிட்டார். சரி சாப்பிடுங்க பாப்போம்மா. ஓ வெக்கப்படாமடாவுக்கு வடிவா வேண்டி சாப்பிடுங்க சரியா? அம்மாவோட வாயில் என்ன சத்தத்தை காணல.
வெக்கப்படாம சாப்பிடுறோம்.
ம்
அங்கால கேட்டு சாப்பாடு எப்படி உண்டு?
அங்கே சாப்பாடு சும்மா அந்த மாதிரி இருக்காமா.
ஆனா தெரியுதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ
ஆக்கள் ஒரு தடவையும் பார்க்கல வக்கு கண்டு வைக்க ஏன்னா சாப்பாடு இடமண்ட வழியா தான்.
அதான் அதான்.
இப்ப தட்டெல்லாம் சாப்பாடு பிள்ளைன்னு சொன்னால் அந்த போக்கு போவார்.
எங்கட அக்கா சமைச்சா சொல்லவே தேவையில்ல, சட்டப்படி நல்லா இருக்கு சாப்பாடு.
இதுல என்ன விசேஷம்டா, நாங்க சின்ன வயசுல இருந்து இப்ப அவாட்ட நாங்க சாப்பிடுறோம். அப்ப என்னண்டா அப்ப இருந்த மாதிரி அதே டேஸ்டோட இப்பவும் அதே இதா இருக்கு. அப்படியே சமைக்கிறாங்க. அப்ப பாருங்க எப்படி சமையல்.
அக்காட கையில சாப்பிடல ஒரு வாரம் குடுத்து வச்சிருக்கோம்.
அதுக்காக தான் அங்கே நீங்க வந்த நாங்க.
எப்படி அவ்வளவு தூரத்துல இருந்து இன்றைக்கு சாப்பிடுறதுக்காக வந்திருக்கீங்க என்ன?
இங்க வந்து
அதை விட இன்றைக்கு
உண்மையில ஒரு பெருமையா இருக்கு எனக்கு. என்ன சொல்லுங்க ஆமாம், இந்த மனுஷனை குறிச்சு இப்படி ஒரு பெரும் புகழ்ச்சியா இப்படி ஒரு டேஸ்டா சாப்பாடு செய்யறாவான்னு சொல்லி உண்மையிலே நல்ல ஒரு புகழ்ச்சியா இருக்குது, பெருமையா.
ஆனால் இப்போ நீங்களும் அக்காட சமையல் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க தானே? என்ன எப்படி சமையல் பண்ணி செய்து பார்த்த நீங்கன்னு சொன்னீங்க என்ன? செய்து பார்க்க எப்படி இருக்கு? ஆ
மட்டக்களப்புல அவ ஒரு ஃபேனே இருக்கு. என்னடா சமையல் எல்லாம் அங்க ஒரு குடும்பம் செய்து பாக்குறது, பார்த்துட்டு எங்களுக்கு சொல்றது என்னடா அவ நல்லா இருக்கு, நல்லா சமைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றது.
அப்படியா?
நம்புறாங்க இல்ல பழைய அக்கான்னு சொன்னா
சமையல் இந்த வேலை தான், வேலை
வடிவும் கூட
சொல்ல தேவையில்லை.
அந்த ஆள் இப்ப பக்கத்துல ராசி இருந்து சாப்பிடுறதோ இந்த போல ஆள் சாப்பிடாம
இன்னும் கூட சாப்பிடுவேன் சொல்றாங்க, கூட சாப்பிடுவேன் சொல்லுங்க.
ஏற்கனவே பசிக்குன்னு சொன்னாரு, நீ புகழ்ந்தோன்னே சில சாப்பாட்டை குறைக்கிறாரோ தெரியல, பசிக்கல என்ன.
சந்தோஷத்துல.
ஓ எங்கடா ஜெரோமியை காண இல்லை. ஜெரோமி பசிக்குன்னு சொன்னா எங்க ஆளை காண.
காலோட நிக்கிறான்.
ஆ நல்ல சோடா அமௌண்ட் வேண்டி வச்சிருக்கிறீங்களா?
கட்டாயம் சோடா வேணும் இல்ல,
செமிக்கணும் இல்ல, அடுத்த படிக்க
இப்ப சமைச்சது கிடக்கல,
மிச்சம் பண்ணி வீட்டை கொண்டு வர இல்ல, இதுலயே முடிச்சிட்டு போறது தானே.
சரியா நாலு மணிக்கு அடுத்தது
அடுத்த
அப்ப அது சரி, ஈரல் யாருக்கு வந்தது?
ஈரல காணவே இல்லை.
ஆ
ஈரல காணல.
திருடிட்டோம் நினைக்காதீங்க, சொல்ற சட்டிக்கையும் இருக்கலாம் தெரியுமா?
என்ன சொல்லுங்க, அப்ப கடைசியா அம்மாவுக்கு தான் போக போகுது போல.
அதுதான் என் அம்மா சாப்பிடாம கடைசியா இவ்வளவு நேரம் இருக்கிறாதானே, அப்ப அம்மா தான் கடைசி போக போகுது போல கிடக்கு.
என்ன அம்மா போயிட்டா கஷ்டப்படலாம் போட்டலாம் தந்தாங்க பொறுமையா இருந்து.
அப்ப நீங்க அபிஷா கையில என்ன மாதிரி? அபிஷா சாப்பிடல தானே?
அபிஷா பிள்ளையோட இருக்கிறோட என்ன சாப்பிடல.
பிள்ளையோட இப்ப நீங்க சாப்பிட்டு பிள்ளைய பண்ணி கொண்டு சாப்பிட்டுட்டு.
அப்ப அப்பா நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்டாக இருக்கு, நல்லா சாப்பாடு.
ஆ ஆ ஆ.
சாப்பாடு சூப்பர். இப்போ நான் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
சரி, பாத்தீங்கன்னா உண்மையாவே இன்றைக்கு வந்து இப்படி எல்லாரோடைய வந்து இருந்து சமைச்சு சாப்பிட்டது உண்மையாவே எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம். இது எங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத நாள். நாங்க வந்து இது வரைக்கும் இப்படி போனதே இல்லை, ஒரு நாளும் போனதே இல்லை.
போனது இல்லை,
இன்றைக்கு தான் ஒரு பிளான் ஒன்று பண்ணி ஏன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் இப்படி செய்திருக்கிறோம். உண்மையாவே சந்தோஷம். அவ்வளோ நாங்கள் வந்து என்ன மாதிரி வீடியோ முடிப்போம்.
அதோட இப்போ முக்கியமாக எங்களுக்கு இன்னொரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா, இப்போ தூரத்துலேருந்து ஓ ஆனால் இப்படி நாங்களும் ஒரு நேரம் இப்படி வாரேன்னு சொன்னால் அவியல் கட்டாயம் வந்திருக்க மாட்டேனோ.
தம்பி தங்கச்சி
அப்போ இங்கே வந்ததோடய நாங்கள் இப்படி எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள எங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமா இருக்கு.
அவையில வந்து மிஸ் பண்ண கூடாது. இன்றைக்கே நாளை போட்டு உடனே வந்த நாங்க நாங்கள் அவையில பிடிக்க இல்லாது.
தம்பியாக்கள் வந்தவை, அம்மா அப்பாவையும் வந்தவை.
ஓ
மாமா
சாவி தெரியும்.
அம்மா அப்பா தங்கச்சி
தங்கச்சி வந்து
ம்
சிலாவத்துல இருந்து வந்தது. சிலாவத்துல இருந்து.
சரி, அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் எங்கள் அக்காவோட சமையல் வேறு நீங்களும் செய்து சாப்பிடலாம். உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, மறக்காமல் எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.